ம்.
சாரிடி பார்க்கல.
இங்க போடுங்க ரம்புக்கு.
ஏய், அவங்க என்னென்னமோ தின்னுட்டு போட்டிருப்பாங்க. தெரியாமையா மடியில வச்சிருக்கேன்.
தண்ணி தாங்க மாதிரியா இருக்கு.
எதுக்கு அதுல சுத்துன? உட்காரு செத்த நேரம்.
அதுல சுத்தினே இருந்தம்மா.
ஆனா மெசேஜ் மட்டும் படிக்காதீங்க, அப்படியே ஊன்னு பார்த்துட்டு இருங்க. மெசேஜ் படிச்சுட்டு தானே இருக்கேன். யாருக்கா கேட்கலையா என்ன? பார்க்க பேரழகியா இருக்கீங்களே, உங்களை எந்த ஊர் மேடம்? அதை நான் பின் பண்ணி வச்சிருக்கேனே, தருமபுரி. 16 லைக் போட்டேன். Thank you so much மணி அண்ணா. ராதா ராதா ஜி, லாட்டு அக்கா like done. Thank you so much சாமி அண்ணா. லைவ் 13 மெம்பர்ஸ் வாட்சிங் அவைலபிள். சாரி கட்டுங்க, இன்னும் அழகா இருப்பீங்க. ம், கண்டிப்பா. Thank you Siva Siva Sivasankaran. Hi Sriram. ஓ, உங்க பேர் ஸ்ரீராமா? ஹலோ, அவங்க ஏஜ் 85, ஊரு இந்த ஊரு. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 பசங்க இருக்காங்க. ஓகேவா? தலைவே ஏன் ஹாய், இரவு வணக்கம் சொல்றாங்க அழகன். என்ன எல்லாத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்கியா நீ? நைஸ் சொல்றாங்க காயா எஸ்கே ராமன். ஹாய் சொல்றாங்க. ஹாய் அரவிந்த். பசங்களுக்கு சாப்பிட வாங்கித்தாங்க. ஓகே அரவிந்த். ஆல்ரெடி இப்பயே ஒரு 150 ஆச்சு. நீங்க இன்னொரு 50 போடணும்னு நினைக்கிறேன். Anyway, thank you so much Aravind. Bangalore number வேணுமா? வேணுமா? ஹாய் சாண்டல்வுட். ஹாய் கவின், வாங்க, சாப்பிட்டீங்களா? வினோத் ஹாய் சொல்கிறாங்க. ராயல் பியூட்டிஃபுல்ங்கிறாங்க. ஹாய் லட்டு சொல்லு முத்து அண்ணா. சாண்டல்வுட் சொல்லுங்க காவியா. கிளம்புறாங்களான்னு பாருங்களேன். வந்து இப்பயே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
நட்சத்திரா ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் அக்கா சொல்கிறாங்க. குமரன் ஹாய், ஸோ பியூட்டிஃபுல் அப்படிங்கிறாங்க. யாசின் யார் சந்தன கட்டை அப்படின்னு எங்கள் அண்ணா கோவப்படுறான். ராயா பியூட்டிஃபுல் அப்படிங்கிறாங்க. அக்கா சாப்பிட காசு 100 ரூபா வேணுமா? நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே டிடிஹெச். அவங்க வந்து என் பசங்களுக்கு கிஃப்ட் பண்ணிருக்காங்க 1000 rupees, sorry 100 rupees. ஓகேவா? நான் அதான் சொன்னேன், அவங்களுக்கு ஆல்ரெடி நான் வாங்கி கொடுத்துட்டேன். 150 யாராச்சும் இன்னொரு 50 வேணும்னு சொல்லி கேட்டேன். நான் அவங்கள சும்மா பேசுகிறேன். ஓகேவா? சுதேஜ் ஹாய் சொல்கிறாங்க. விக்கி விக்கி ஹாய் சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசுறது காதுலயே கேட்கலையேம்மா. இப்போதான் யாரோ ஒருத்தவங்க கத்துறேன்னாங்க, நீங்கள் என்ன காதுலயே கேட்கலங்கிறீங்க? ஹாய் நச்சுன்னு சொல்லுங்கப்பா. சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க விக்கி விக்கி. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சொன்னா இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர் குட் ஈவினிங் சொல்கிறாங்க. சதீஷ்குமார் அண்ணா குட் ஈவினிங். டேய் டேய் கணேஷ்குமார் கணேஷ்குமார் கணேஷ்குமார். இனி எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணுமே. செருப்பு கிருப்பு எல்லாத்தையும் இங்கே தான் போட்டு போயிருக்காங்க. கணேஷ்குமார்.